ப்ரோ இந்த தேன்கூடு என்ன வேலை பார்க்குன்னு பாருங்கள் ப்ரோ. எங்கே கொண்டு கூடு வச்சிருக்குன்னு பாருங்கள் ப்ரோ. நான் இதில் எதாலும் இடைஞ்சல் பண்ணினா ப்ரோ கொண்டு வச்சிருக்கேன். என் கூட்டு வாசலுக்கு நேராக கொண்டு வச்சிருக்கேன் ப்ரோ, கோழி கூட்டு வாசலுக்கு நேராக. ஆனால் கோழி கூட்டுக்குள்ளே போக முடியுமா இனி? பாருங்க ப்ரோ என்னென்னலாம் அந்த தேனீச்சி பண்ணிருக்கோம். நான் இதுவரை இப்போ எதாலும் நோண்டினா எதாலும் தொந்தரவு பண்ணினா வேறு எங்கேயாவது போய் கூடு வச்சிருக்கலாமா அந்த தேனீச்சியில்? ஏன் போய் என் கூ கோழி கூட்டு மேலே கூட்டு போய் கூடு வச்சிருக்கு ப்ரோ இந்த தேன் கூடு. நான் என்ன ப்ரோ பண்ணதுக்கு? அதான் ப்ரோ சரி வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுவோமே அப்படின்னு சொல்லி தான் ப்ரோ இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நான் இப்போ தான் ப்ரோ அந்த தேனி கூட கீழே அந்த வேப்பிலையும் பறித்து தீயும் போட்டு அந்த போச்சையை காட்டி தேன் கூட இது பூ வச்சுருக்கேன் ப்ரோ. வேலையை போய்ட்டு வேறு இப்போ தான் வந்திருந்தேன் ப்ரோ. வந்து பார்த்து இறை கொண்டு வச்சேன் ப்ரோ தவிடு கோழிக்கு. அது என்னென்ன வேலையெல்லாம் பார்த்து வச்சுருன்னு பாருங்கள் ப்ரோ தேனீச்சி. இதான் ப்ரோ என் கருங்கோழி பார்த்துருங்க. ஆனால் போகல அந்த வீடியோ நான் கிளியராக இப்போ எடுத்து வச்சுருப்பேன் ப்ரோ கொஞ்சம் கழிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் கமெண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. ஏன்னா குஞ்சு கோழியில் ப்ரோ இந்த ட்ரிப்பு இங்கு பேட்டில் வச்சு ஒரு குஞ்சு தான் ப்ரோ பொரிச்சிட்டு, ரெண்டு குஞ்சு மூணு முட்டை வந்து மூக்கு உடச்சிருக்கும், இன்னும் பொரிக்கல ப்ரோ. நானும் டெய்லியும் வீடியோ எடுத்து தான் போடுவேன் ப்ரோ, வியூஸே போக மாட்டேங்க ப்ரோ. இன்றைக்கி ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க ப்ரோ. எப்படி கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள் ப்ரோ. இந்த ப்ரோ எப்படி கமெண்ட் பண்ணியிருக்காங்க ப்ரோ பாருங்கள் ப்ரோ. பிச்சைக்காரா பார்த்துருங்க ப்ரோ கமெண்ட் பண்ணியிருக்காது. என்ன இங்கிலீஷில் அனுப்புனோன்னே வர எனக்கு தெரியாது ப்ரோ. அடுத்து அனுப்பி விட்டுருக்காது. இல்லை உனக்கு என்ன கிடைக்க போகணுன்னு தெரில ப்ரோ. நீ இப்படி அனுப்பிவிட்டு எனக்கு எனக்கு ஒரு இதுவும் கிடையாது. நீ என்ன அனுப்புனாலும் எனக்கு பிரயோஜனம் கிடையாது. என்னமோ என்ன தமிழில் அனுப்புனா வர ஓரளவு நான் பார்த்து சொல்லிடுவேன். நீ இங்கிலீஷில் அனுப்புனா எனக்கு ஒன்றுமே தெரியாது. I don't care bro. எனக்கு பிடிச்சிருக்கு யூடியூப்பில் நான் வீடியோ போடுவேன். பிடிச்சிருந்தனா பாரு ப்ரோ, சப்போர்ட் பண்ணு. பிடிக்கலையா தள்ளி விட்டு போ ப்ரோ. என்னை பிடிச்ச நாலு பேர் நல்லதாட்டு கமெண்ட் பண்ணுவாங்க ப்ரோ. இவ்வளோ பேர் இருக்கிறதுல யாருமே நெகட்டிவாக கமெண்ட் பண்ணலை. ஒன்றே மாதிரி ஒரு ஒரு சில பேர் வந்து நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுவாங்க ப்ரோ. அதெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது ப்ரோ. எனக்கு ஆசை யூடியூப் சேனல் வச்சுருக்கணும், அவ்வளோதான். நான் வளர்க்கக்கூடியதெல்லாம் டெய்லியும் வீடியோ போடணும் யூடியூப்பில், அவ்வளோதான் ப்ரோ என் ஆசை. என்ன சரி எப்படி பண்ணாலாம், என்ன தான் கமெண்ட் பண்ணாலாம், எனக்கு தமிழில் கமெண்ட் பண்ணால் இப்படி போட்டு காட்டுவேன். இங்கிலீஷில் பண்ணேன்னா எனக்கு தெரியாது. அந்த ப்ரோ நான் லை இந்த வீடியோ பார்க்குறீங்களா அந்த ப்ரோய்க்கு தெரியும். அவைய படித்து ஏதாவது தமிழில் அந்த கமெண்டை என்ன சொல்லுவாங்க. சரியா ப்ரோ? எனக்கு பிடிச்சதை நான் பண்ணியேன் ப்ரோ. நான் என்ன பேசணுனாலும் எனக்கு பிடிச்சதை நான் பேசுவேன். என் மனசில் இருக்கிறத நான் பேசுவேன், அவ்வளோதான் யூடியூப்பில்.
ஃபேஸ் கொடுத்தனால நான் அடுத்த வீடியோ நான் போடுவேன் ப்ரோ, என்னால் முடியும். ஏன்னா இப்போ தான் யூடியூப் சேனலில் வாய்ஸ் கொடுத்தே பழவேன். இதுவரை நான் எதுலேயுமே வாய்ஸ் கொடுத்ததும் கிடையாது, எங்கேயுமே போனதும் கிடையாது. தெரிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ அப்படியே எடுத்து போடுவேன் ஜாலியாட்டு. பிடிச்சிருக்கிறது பிடிக்காதது உங்கள் விருப்பம் ப்ரோ. பிடிச்சிருந்தனா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ, நல்லா இருக்குன்னு சொல்லி. பிடிக்கலைன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது வீடியோவை தள்ளி விட்டுருந்தாலும் போங்க ப்ரோ. இனி இனி இப்போ வேலைக்கு கிளம்பக்கூடிய டைம் ப்ரோ. அதான் சரி இந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போவோமே அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ அப்படி எடுத்துகிட்ருக்கேன். அப்படியே எல்லா குவாலி வீடியோவும் அப்படியே எடுத்துகிட்ருக்கேன் ப்ரோ. எவ்வளோ வீடியோ போட்டாலும் எனக்கு வியூஸே போகாது ப்ரோ. அது என் ராசியா எப்படின்னு தெரில. ஆனால் என்ன வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணாலும் வியூஸ் போகாது. அது என் நேரம் அப்படின்னு நினச்சிட்டு நான் இருந்துடுவேன் ப்ரோ. ஒரு சில பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் கோழி வீடியோ தானே இது என்னத்தை பார்க்கணும் நம்மளாம் வளர்க்குமா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டு போவாங்க. ஆனால் மேக்ஸிமம் கோழி வளர்க்கக்கூடியவே இந்த வீடியோ தள்ளி விட மாட்டாங்க ப்ரோ. இருந்து மெனக்கெட்டு கூர்ந்து பார்ப்பாங்க. நம்ம வீட்டில் கோழி வளர்க்க ரொம்ப பிடிக்கும். சிலவே வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டு அந்த வீடியோ பார்ப்பாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ. பாரு ப்ரோ கோழி எப்படி கொத்துன்னு. நான் வேலையை போய்ட்டு வந்து என்ன நேரம் போல ப்ரோ. சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுவேன் அப்படின்னு சொல்லி தான் நான் எடுத்து போட்டேன். நான் வேறு ஒன்றும் கண்டிப்பாக போடல ப்ரோ. டெய்லி ஒரு நாளுக்கு எனக்கு குறைஞ்சது நாலு ஜிபி நெட்டு தீரும் ப்ரோ. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ.